Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி தேங்காயில் ஒரு ஸ்வீட் செய்யலாம் வாங்க. வீடியோக்குள்ளே பார்த்து முடியும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 3 மூடி தேங்காய் எடுத்து திருகி வச்சுருக்கேன். 1.5 டம்ளர் சர்க்கரை, 1 டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கலாம். இதில் 1.5 டம்ளர் சர்க்கரையை சேர்த்துக்கலாம். 1.5 டம்ளர் சர்க்கரைக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். வாசனைக்காக 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து பாகு பதத்துக்கு நல்லா வரணும், அதுக்காக நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கலாம். இதில் 1 டம்ளர் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். மிதமான தீயில பொன்னிறமாக வர வரையிலும் பொட்டுக்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பொட்டுக்கடலையை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நைஸாக அரைக்காமல் கொரகொரப்பாக இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாவு நல்லா கொதிக்கட்டும். கையில் வச்சு பின்ன பார்த்தோம்னா பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருந்தால் பாவு நல்லா காஞ்சிச்சுன்னு அர்த்தம். நம்ம திருகி வச்சுருக்க தேங்காயை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் சர்க்கரையிலையும் நல்லா வேகட்டும். நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் ட்ரை ஆகிற வரைக்கும். யாருக்கெல்லாம் இந்த ஸ்வீட்ஸ் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இது தேங்காய் மிட்டாய்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலையை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கிட்ஸ்க்கெலாம் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டில் நெய் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் ஸ்வீட்டை அப்ளை பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் கத்தியால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.